ஆண்டு சீசன் 3 மாபெரும் கிரிக்கெட் தொடர் போட்டிகள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. சிறப்பு அழைப்பாளராக பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு வருகை தந்துள்ள சுபம் மாட்டு தீவனம் முத்துக்குமார் அவர்களே, மோகன் சுந்தர் மாமா அவர்களே, President of Federation Tamil Nadu State Coir Association Poochai மாமா அவர்களே,
அகிலன் குப்புசாமி மாப்பிள்ளை அவர்களே, வருக வரவேற்கிறோம்.
வழங்குவர்கள் உயர்திரு முத்துக்குமார் மாப்பிள்ளை அவர்கள், உயர்திரு மோகனசுந்தர் மாமா அவர்கள். இந்த போட்டியில் முதல் பரிசு சேடர்பாளையம் விழா கமிட்டி சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு 12,001 முதல் பரிசு. நன்றி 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 நன்றி, வாழ்த்துக்கள். இரண்டாம் பரிசு பூச்சாய் மாமா அவர்கள், ஸ்ரீ ராகவேந்திரா காயர் ஃபேக்டரி, சக்கரபாளையம், முத்தூர். பூச்சாய் மாமா அவர்களை விழா கமிட்டிக்கு அழைக்கிறோம். கேலக்ஸி அணித்தலைவர் விழா கமிட்டிக்கு அழைக்கிறோம். நன்றி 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 நன்றி, வாழ்த்துக்கள். இரண்டாம் பரிசு சென்னிமலை கேலக்ஸி அணியினர். இரண்டாம் பரிசு சென்னிமலை கேலக்ஸி அணியினர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி. மூன்றாம் பரிசு
மூன்றாம் பரிசு ரூ. 7,001 வழங்குவர்கள் உயர் திரு ஐயன் குப்புசாமி அவர்கள், ஏகே ஐஸ் ஃபிட்னஸ், வெள்ளக்கோவில், காங்கேயம்.
சிவகிரி போலீஸ் அணியினர். நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நான்காம் பரிசு வழங்குவர்கள் உயர் திரு பி பூச்சாமி அவர்கள், President of Federation of Tamil Nadu State Coir Association, Sri Raghavendra Coir Factory, Muthur எங்களை பாராட்டி வழங்கியுள்ளார்.
நான்காம் பரிசு எஸ்ஆர்சிசி.
நன்றி நன்றி நன்றி.
முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பை சேடர்பாளையம் அணித்தலைவர் விழா கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
நம்ம கடை மென்ஸ்வேர் சார்பாக வழங்கப்படுகிறது முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பை.
நம்ம கடை சார்பாக மோகனசூர மாமா வழங்குவார் முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பை.
நம்ம கடை மென்ஸ்வேர், முத்தூர்.
அப்படியே.
முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பை சேடரபாளையம் அணியினர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி, நன்றி, நன்றி. விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாம் பரிசு வெற்றி கோப்பை சென்னிமலை.
இரண்டாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் நம்ம கடை மென்ஸ்வேர் முத்தூர் அவர்கள் சார்பில் அகிலன் குப்புசாமி மாப்பிள்ளை அவர்கள் சார்பில்.
சென்னிமலை. கேலக்ஸி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி, நன்றி. நன்றி, நன்றி. மூன்றாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள்
ஆர் லோகநாதன் அவர்கள், ஏ தினேஷ் அவர்கள்.
மூன்றாம் பரிசு வெற்றி கோப்பை சிவகிரி போலீஸ் அணியினர். நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.
நான்காம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் பி சதீஷ் அவர்கள், எம் நவீன் அவர்கள், முத்தூர். நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.